ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா, மீனா இருந்துட்டு ஒரு வழியாக செந்திலுக்கு வந்து ஷர்ட்டை வந்து செலக்ட் பண்ணி முடிச்சிடுறாங்க. அண்ணி, உங்கள் கூட வந்தது பெரு பெரிய விஷயம் அண்ணி. ஏன்டா ஏன் கதிர் இப்படியெல்லாம் பேசுகிற? இனிமேல் இந்த ஜென்மத்தில் லேடிஸ் கூட மட்டும் நான் ஷாப்பிங்கே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்பாடா, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு அந்த கடையவே புரட்டி போட்டுட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து சொல்லிடுறாங்க. அடுத்ததாக சந்தோஷமாக அந்த ஷர்ட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம செந்தில் இருந்துட்டு மீனா கையில் அந்த ட்ரெஸ்ஸை பார்த்தோன்னே ரொம்பவே வருத்தப்படுறாங்க. எதுக்கு மீனா நீ இதெல்லாம் வாங்கிட்டு வர அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏதோ ஒன்று இருக்கிறத வச்சு நான் போட்டுட்டு போவேன்ல. இல்லைங்க, நீங்கள் சூப்பராக போகணும், எப்படி போய் எக்ஸாம் எழுதணுமோ அப்படி தான் நீங்கள் போய் எழுதணும். அதுக்காக ஏதோ ஒன்று இல்லை எடுத்துகிட்டெல்லாம் போகக்கூடாது. அப்படின்னா நான் சொல்கிறதுக்கு இந்த வீட்டில் எந்த மரியாதையும் இல்லையா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க பாண்டியன். இதை கேட்டோன்னே க செந்தில் இருந்துட்டு, அப்பா சொல்கிறேனேன்னு தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் கூட காலையிலேருந்து நைட்டு நைட்டு வரைக்கும் அலையா அலையிறேன், வேலையாக செஞ்சிட்ருக்கேன். ஆனால் எனக்கு பத்து ரூபா கூட நீங்கள் இது வரைக்கும் உனக்கு செலவு என்னடா இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு ரூபா கூட நீங்கள் இது வரைக்கும் எனக்காக கொடுத்ததே கிடையாது. நானாக வாயை திறந்து ஒரு ஷர்ட் வாங்கிக்கிறேன்னு சொல்லி கேட்டும் கூட நீங்கள் அவ்வளோ செலவு எதுக்கு, இருக்கிறத வச்சு போட்டுட்டு போகணுன்னு சொன்னீங்க. ஆனால் மீனா நேற்று வந்தவ எனக்காக ஒவ்வொரு விஷயமா பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னே பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதோடு முடிச்சிருக்காங்க.